Hello friends, இன்றைக்கி அருமையாக ஹெல்த்தியான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் பா காம்பினேஷனாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. அதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். Welcome back to Nalini Sundar's kitchen. இன்றைக்கி ஹெல்தி அண்ட் Tasty ரெசிபீஸில் குடமிளகாய் காரச்சட்னி தான் பார்க்க போகிறோம். ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு குழிக்கரண்டி நிலக்கடலை, வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் அது போட்டு நல்லா ஒரு பாதி அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பாதி வறுவட்ட உடனே அதே கரண்டியில் ஒரு கரண்டி பொட்டுக்கடலை, அதாவது சட்னிக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கடலை நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து ரெண்டையும் சேர்த்து வறுக்கும்போது ஈவனாக வறுபட்டு வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு வந்து ரெண்டு கடலையுமே வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம் முழுசாகவே உரித்து சேர்த்திக்கோங்க. இதையும் நம்ம வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் சாஃப்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும் அவசியம் கிடையாது. இப்போது ஒரு மூணு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்திட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம், நல்ல வாசனைக்காக சீரகம் சேர்த்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெயில் காலங்களில் வந்து சீரகம் சேர்த்துறது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லது. அதனால் சீரகம் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி மசியணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக குக் ஆனால் போதும். இப்போ சாஃப்ட் ஆயிடுச்சு பார்த்திங்களா. இந்த அளவு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு புளி சேர்த்திக்கலாம், அதிகமாக வேண்டாம். ஒரு குடமிளகாய் எடுத்து கட் பண்ணி நான் சேர்த்திட்டேன். நீங்கள் எந்த கலர் வேணாலும் சேர்த்திக்கலாம். ஒரு குடமிளகாய் சின்ன ஸ்மால் சைஸ், மீடியம் சைஸு எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப நேரம் விட வேண்டியதில்லை, குடமிளகாய் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்தி நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், அந்த ரா ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. மிளகாத்தூள் எல்லாம் போட்டோம் இல்லைங்களா. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்தி நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சட்னி அரைச்சாச்சு. ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு இதுக்கு சூப்பரான ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் அது மட்டும் சேர்த்தினா போதும், மிளகாய் வேண்டியதில்லை. தாளிப்பு சூப்பராக போட்டாச்சு. இதுக்கு வந்து நல்லா முருகலாக இல்லாமல் சாஃப்டான தோசை செய்யும்போது இந்த சட்னிக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நான் அந்த மாதிரி தான் தோசை ஊற்றி வைக்கிறேன். இந்த தோசைக்கு வந்து இந்த குடமிளகாய் சட் கார சட்னி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இப்போ இந்த வாசனையே அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம நல்லெண்ணெய் தாளிப்பு அப்படின்னு சொல்லும்போது வெயில் காலங்களில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லெண்ணெயிலேயே செய்யலாம் சட்னி. ஆனால் நான் தாளிப்பு மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்து சட்னிக்கும் நல்லெண்ணெய் வேணாலும் சேர்த்திக்கலாம். கண்டிப்பாக இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சட்னி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.